சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அதே போன்று பாருங்க, நிறைய செய்திகளை நாம சொல்லலாம். இன்னும் அநேக அதிசயங்களை நாம் சொல்ல முடியும். இன்னொரு அதிசயத்தை நாம் பார்க்கிறோம். காபத்துல்லாவிலே இன்னொரு அதிசயத்தை பார்க்கிறோம். அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. அன்பிற்கினியவர்களே, மக்காவுல நிறைய இடங்கள் இருக்கு. நீங்க அங்க போய் தொழுவுங்க, இங்க போய் தொழுவுங்கன்னு சொல்லி குர்ஆன்ல எங்குமே சொல்லப்படல. ஆக அன்பிற்கினியவர்களே, காபத்துல்லாவிலே குறிப்பாக மகாமே இப்ராஹிம் இருக்கக்கூடிய இடத்தை தவாஃப் செஞ்சு முடிச்சிட்டா, தவாஃபுடைய நியத்தை வச்சுக்கிட்டு, உம்ராவுடைய அந்த நியத்தை வச்சு, ஹஜ்ஜினுடைய நியத்தை வச்சு தவாஃப் செய்துவிட்டு அந்த ஏழாவது சுற்றை முடிக்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே, அதை முடிக்கிற அந்த இடத்திற்கு அப்பால் தான் மகாமே இப்ராஹிம் இருக்கிறது. அங்கே சென்று நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போடுறான். அன்பிற்கினியவர்களே, இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் ஒரு வரலாற்று செய்தி ஒன்று இருக்கிறது. என்னன்னு சொன்னா, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யாருங்க? இரண்டாவது ஹலீஃபா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவங்கள பத்தி நமக்கு தெரியும். அவங்களுடைய சில விஷயங்கள் உள்ளத்திலே எழுகிற பொழுது அல்லாஹ் அதற்கு இசைந்து, அல்லாஹ்வே இசைந்து, யாருங்க? அல்லாஹ்வே இசைந்து அவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப சில வசனங்களை அல்லாஹ் இறக்கி தந்திருக்கிறான் என்பதை குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, குறிப்பாக அதிலே மூன்று விஷயங்களை நாம் பார்க்க முடியும். உமர் ரலியல்லாஹு தஆலா உள்ளத்திற்கு ஏற்ப அல்லாஹ் வசனத்தை இறக்கிய விஷயங்களிலே மூன்று வசனங்களை நாம் பார்க்க முடியும். அதிலே ஒன்று, வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு உள்ளே உள்ளத்துல ஓடுது, இந்த மகாம இப்ராஹிம் இடத்துல தொழச் சொன்னால் நன்றாக இருக்குமே என்று உள்ளத்திலே ஓடுகிறது. சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தன்னுடைய அந்த ஆவலை சொல்லுகிறார்கள். இங்க தொழுதா தவாஃப் செய்யக்கூடியவங்க இறுதியா வந்து இங்க தொழுதுட்டு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை என்ன செய்றாங்கன்னா வெளிப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவருடைய உள்ளத்துக்கு ஏற்ப இசைந்து வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, மகாம் இப்ராஹிம் இருக்கக்கூடிய இடத்தை தொழுமிடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் உடனே வசனத்தை இறக்கினா அப்படிங்கிறத பார்க்கும். அன்பிற்கினியவர்களை, தவாஃப் செய்யக்கூடிய எல்லோரும் அங்கே மகாம் இப்ராஹிமிலே இடம் கிடைத்தால் அங்கே, இல்லைன்னா காபத்துல்லாவிலே எங்க எங்க இடம் இருக்கோ அங்க நின்று வாஜிபு 2 ரக்காத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா தவாஃப் செய்ததற்காக வேண்டி தொழுதுவிட்டு வருகிறார்கள் என்பதை இன்றளவும் நாம் பார்க்கிற செய்தி, வரலாற்று அற்புதம். அன்பிற்கினியவர்களே, தவாஃப் செஞ்சுட்டு யாருமே அந்த 2 ரக்காத்தை தொழாம வரமாட்டாங்க அப்படிங்கிறது நாம பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இது போன்ற அற்புதங்களை, அதனுடைய வரலாற்று பின்னணிகளை உணர்ந்து அந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுகிற பொழுது அன்பிற்கினியவர்களே, அதனுடைய தாற்பயத்தை உணர்ந்து நாம் செயலாற்றுகிற பொழுது அதனுடைய பலன் மிகப்பெரிய பலனாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிற செய்தியாக இருக்க அன்பிற்கினியவர்களே. அந்த முசல்லா, அந்த மக்காம இப்ராஹிமை பற்றி செய்தி சொல்லுகிற பொழுது நான் ஏற்கனவே சில செய்திகளை சொன்னேன். சுமார் 5000 வருடங்களுக்கு முன்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதம் படிந்த அந்த கல் தான் மக்காம இப்ராஹிமாக இருக்கிறது என்பதும், ஹிஜ்ரி 17 இருந்து அந்த இடத்திலேயே, எந்த இடத்துல இப்பொழுது அந்த கல் இருக்கிறதோ, ஹிஜ்ரி 17 இருந்து இன்று வரை 1445 ஹிஜ்ரி 1445 வரை, இதுவரை மட்டுமல்ல கியாமத்து நாள் வரை அது அங்குதான் இருக்கும் என்பதும், ஹிஜ்ரி 810 அது மேல்கூரை அமைக்கப்பட்டு பிறகு அது சவுதி மன்னர் ஃபைசல் என்ற மன்னரினால் அந்த இடத்துல என்ன செஞ்சுன்னு சொன்னா ஒரு கூம்பு வடிவிலே கண்ணாடியை கொண்டு அந்த மக்காம இப்ராஹிம் அங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக மக்காம இப்ராஹிம் என்பது நாம் பார்க்கிற ஒரு அற்புதமான ஒரு செய்தி. அந்த அற்புதத்தை ஹாஜிகள் உணர வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகிறோம் அன்பிற்கினியவர்களே.